நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவருடைய பேரிரக்கம் நிறைந்த அடையாளமாயிருக்கிற நற்கருணைக்கு முன்பாக நாம் நம்மையே ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கும் இந்த அதிகாலை வேளையில் ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். புதிய விண்ணுலகமும் புதிய மண்ணுலகமும் வரும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நமக்கு இன்று புதிய நாளை புதிய ஆசீர்வாதத்தோடு தந்து ஆண்டவர் நம்மை வாழ்விக்கிறார். இன்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உவப்பளிக்கிற, மகிழ்ச்சி கொடுக்கிற, நிறைவை தருகிற சாட்சியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே தான் ஆண்டவர் தலைமுறைதோறும் நம்முடைய புகலிடமாகவே இருக்கிறார் என்று திருப்பாடல் தொண்ணூறின் வரிகள் இன்று நமக்கு முன்மொழியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தெய்வத்தை என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம் என்று நாமும் திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து இந்த நாள் முழுவதுமாக பாடி புகழ அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகிற அந்த உண்மை, மலைகள் தோன்றும் முன்பே நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே என்ற வார்த்தைகள் கடவுள் உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே இருந்து நம்மை அன்பு செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே தான் ஒரு முறை பாப்பரசரிடத்திலே இந்த கேள்வி கேட்ட கேட்கப்பட்ட போது, உலகத்தை படைக்கிறதுக்கு முன்பாக கடவுள் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று ஒரு சிறுவன் கேட்டபொழுது பாப்பரசர் சொன்ன அழகான பதில், கடவுள் நம்மை அன்பு செய்து கொண்டிருந்தார். இதோ இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை அன்பு செய்கிறார்.
ஆண்டவர் உங்களை புழுதிக்கு திரும்பிவிட செய்யாதபடி ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாக்கிறார். மானிடர் இதோ எல்லாவற்றிலும் பலவீனர்களாக இருந்தும் கடவுள் நம்மை பலவான்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். இன்றைய நாளில் தலைமுறை தாண்டி நம்மை ஆசீர்வதித்திருக்கிற அந்த தெய்வம் உங்களை இன்னும் அதிகம் ஆசீர்வதித்து தலைமுறைகளை தாண்டி உங்கள் பெயரும் பெருமையும் நிலைக்கச் செய்கிறார். வாழ்நாள் குறிப்பிட்ட ஆண்டுகளே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலிமை மிகுந்தோருக்கு இதோ அது சற்று அதிகமாக கொடுக்கப்படுகிறது. அவற்றில் பெருமைக்கு உரியன துன்பமும் துயரமுமே என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். ஆனால் அந்த துன்பத்தையும் துயரத்தையும் கடந்து செல்ல இந்த தெய்வம் பலன் தருகிறார். ஆகவே தான் அவரை புகலிடமாக கொண்டு வாழ அழைக்கப்படுகிறோம். அன்பின் பரமபிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும், அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் கலிகூர்ந்து மகிழ்வோம் என்கிற திருப்பாடல் தொண்ணூறு பதினான்கின் வார்த்தைகளை நாங்கள் ஜெபமாய் வைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை நிறைத்து ஆசிர்வதிக்கிற உம்முடைய இரக்கம் இந்த நாளிலும் நாங்கள் கலிகூர்ந்து மகிழ உதவி செய்ய செய்வதாக. ஆண்டவர் இதோ இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.